நாணம் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா?
நாணம் போல வளைவதுதான் சட்டமாகுமா? வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா? தர்மத்தாயின்
தலை குனிய வைப்பதா?
மண்ணில் தலைகுனிய வைப்பதா?
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டமை ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, என வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. மனிதன் என்ற போர்வையில் மிருகம் வாழும் நாட்டிலே நீதி என்னோ நேர்மை என்னோ
எழுதி வைத்தார் ஏட்டிலே.
எழுதி வெவ்வாறு ஏட்டிலே.
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டமை ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
தோட்டம் காக்க போட்ட வேலி பயிரை தின்பதோ, கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதோ.
தோட்டம் பார்க்க போட்ட வேலி பயிரை தின்பதோ, அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதோ.
தோட்டம் காக்க போட்ட வேலி பயிரை தின்பதோ, கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதோ. நான் பார்க்கிறேன், நேரம் வரும் கேட்கிறேன், பூனை செல்ல புலிதாயன
போக போக காட்டுகிறேன், போக போக காட்டுகிறேன். அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டமை ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
வணக்கம். நான் மறைப்படுத்தி மறுதளித்து வாழ்வது வாழ்க்கை என திரும்ப கூறாத வல்லவர். அச்சத்தை நீக்கி அயராது பாடுபடும் இச்சத்து வாய மக்கள். சென்று புறமுதுகை காட்டி திரும்ப ஓடுவதை விட போரிலே வீரமரணம் அடைவது சரி என்று என் மாத்திரம் அனுப்பிய என் தாய் திருநாடு. நானோ இந்த சத்திய நாட்டாளர் மன்னனுக்கு மூத்த மகனாக பிறந்து தத்துவன் என பெயரோடு சீரும் சிறப்போடு வாழ்ந்திருக்கேன். எனக்கு இருப்பது ஒரே தம்பி, ஒப்பற்ற தம்பி. அவன் பேர் உத்தமன். எங்கள் இருவருக்கு ஒரே தங்கை, அவள் பேர் முத்தழகி. நானும் என் தம்பியும் சின்ன சிறு வயதில் இந்த அயல்நாடு வந்தோம். எதற்காக வந்தோம் என்றால் பட்ட படிப்பு படிக்க வந்தோம். என் படி முடிந்துவிட்டது. இப்போது என் தாய்நாடு சத்தியம நாடு செல்ல வேண்டும். என் தாய் தந்தை பார்க்க வேண்டும். வருகிறேன். அம்மா.
தளபதி யாரே?
மகாராணி
என்னுடைய மகன் வந்து விட்டாரா?
தன்னலமற்ற தாயின் நெஞ்சம் தமிழர் எங்கள் கடவுளின் நெஞ்சம்.
தன்னலமற்ற தாயின் நெஞ்சம்
தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. ஒருமை சிறந்த பூமி ஒன்று, பூமி மிக்கும் தாய்மனம் ஒன்று.
குடும்பத்தில் ஒன்று
தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
தாயில் சிறந்த
அம்மா, என் நாட்டு பொன்னாடாக நன்னாடை பொட்டி புகையும் இந்த புண்ணிய பூமியை கட்டி அரசாலம் என் தாயே என்னுடைய மூத்தமன் தத்துவனை மனதார வாய்த்துங்க அம்மா.
மகனே, மகனே தத்துவா, நீ என்றென்றும் சீர சிறப்போடு வாழ வேண்டும் மகனே.
அப்படியாகட்டும் தளபதியாரே.
இளவரசே.
தோசை, இட்லி, சாம்பார், வடகறி, பூரி, பொங்கல்.
ஏன் மாத்தால போட்டா சாப்பிட்டீங்க நீங்க?
ஆளுங்களா
இந்த மாதிரி கொண்டு வர பின்னாடி.
ஏண்டா இளவரசன் நானும் இருவரும் பாசத்தை பரிமாறிக் கொண்டிருக்கிறோம்.
ஆமா,
நீங்கள் இருவரும் என்ன செய்றீங்க?
நாக மட்டும் யாரு?
யாரு?
என் தங்கச்சி அவனுக்கு குத்துக்கிறேன், அவன்
சரி,
அவங்க அக்கா.
பொண்டாட்டி நான் வச்சுக்கிறேன்.
என்னதா?
ஆ, என் தங்கச்சி அவனுக்கு குத்துக்கிறேன், அவன் பொண்டாட்டி நான் வச்சுக்கிறேன்.
ஆ ஏய், உன் தங்கச்சி அவனுக்கு கொடுத்துட்டு அவன் மொண்டாட்டி வச்சுக்கிறீ. அவன் தங்கச்சி கட்டிக்கிறியா? உன் மொண்டாட்டியா?
இதெல்லாமாடா ஒரு பைப்பு வச்சுக்கிட்டு போறது வர்றது எல்லாம். டேய் டேய், அட சிரிக்க ஜென்ம எடுத்தவர்களே, நீங்கள் சொல்வதை கேட்டு இவர்கள் அனைவரும் சிரிக்கின்றார் பார்த்தாயா? இவர்கள் அனைவருமே புரியும்படி எடுத்து சொல்லுங்கடா.
ஐயா, எனக்கு ஒரே ஒரு தங்கச்சி, செல்லமா வளர்த்து வச்சிருந்தேன்.
சரி,
தாய் மரத்தை குடிக்கார பண்ண மாட்டேங்குது. தெரியாம என் தங்கச்சி அவனுக்கு கொடுத்துட்டேன். அவன் தினந்தோறும் குடிச்சிட்டு வந்து என் தங்கச்சியை போட்டு போட்டு அடிக்கிறான். நீ அந்த குடிக்கார வாழ மாட்டேன் அப்படின்னு என் வீட்டுக்கு வந்துடுச்சு. வாழாத வந்த குழந்தைய நான் தான் பாதுகாப்பா.
பாதுகாப்பா பத்திரமா அப்படியே வச்சிருங்க.
மகனே, ஆமா, வெளிநாடு சென்றாயே, பட்டப்படிப்பு நல்லபடியாக முடித்து வந்துட்ட.
அம்மா அம்மா அயல்நாடு சென்றேன், அனைத்து பட்டப்படிப்பும் வெகு சிரமம் முடிச்சிட்டுமா, எந்த ஒரு குறையும் இல்லையம்மா.
மிக்க சந்தோஷமா, மிக்க சந்தோஷம்.
ஆ ஆ ஒரு வெளிநாடு போய் படிச்சு கீச்சாரு.
ஏய்,
படிச்சாரோ எங்க பஜார் சுத்திங்க வந்தாரோ ஒரு பச்சு கீச்சாரோ.
ஏய் வடங்க, ஏனென்றால் அப்படி என்றால் அயல்நாடு சென்ற இளவரசர் படிச்சாரா படிக்கல சந்தேகம் இருக்குதா?
என்ன? ஆமா,
ஏய், சந்தேகம் என்பது தொத்து வியாதி, யாருக்கு சந்தேகம் மட்டும் வரக்கூடாது. அப்படி சந்தேகம் வந்துச்சுன்னா என்ன செய்யணும்? அந்த சந்தேகத்தை உடனே தீர்த்துக்கணும். உனக்கு என்ன சந்தேகமோ முதல்ல தீர்த்துக்கோ.
நீ படிச்சாலுன்னாக்கா நான் மூன்று கேள்வி கேட்பேன்.
ஆ ஆ
இது கரெக்டாக படிச்சோன்னா படிச்சால்தான், இல்லை எங்க பஜார் சுத்துவோம்.
ஆ டேய், நீ படிக்காதவன், நான் படித்தவன். என்ன மூன்று கேள்வி கேட்க பாரியா? ஏய், மூன்று கேள்வி என்னடா? நீ மூவாயிரம் கேள்வியோட பதில் சொல்ல கேள்ற நீ.
மூன்று கேள்வியில முதல் கேள்வி, ஆவின் பாலுக்கும் அமலா பாலுக்கும் என்ன வித்தியாசம்?
முதல் கேள்வி. ஆ என்னடா என்னடா டேய், ஒரு படிச்சு விடு கேக்குறடா, கேள்விட கேக்குற. டேய், ஆவின் பாலுக்கு அமலா பாலுக்கு என்ன வித்தியாசம்னு கேக்குறே. பால் என்ன வெண்மையா இருக்கும்,
என்னடா பால் கருப்பா என்ன சொல்ற? பால் வெண்மையா தான் கிடையாது.
ஆ விலாசம் மாறி மாறி இருக்கும். ஆ தெரியாதுடா, சொல்லு.
தெரியுமா தெரியாதா? நான் தெரிஞ்சுக்கோ. எதுவா ஆவின் பாலுக்கும் அமலா பாலுக்கும் என்ன தெரியும் தெரியுமா?
ஆ என்ன வித்தியாசம்?
ஆவின் பால் பாக்கெட்டு உள்ள இருக்கும், அமலா பால் ஜாக்கெட்டு உள்ள இருக்கும்.
ஆமா, கேள்வி கேக்குறான் பாரு, கேள்வி.
ஒரு கேள்வி போச்சா?
ஒரு கேள்வி போச்சு.
ரெண்டாவது கேள்வி, நீரிலே பூத்த பூ, யாரும் தலையில் வைக்காத பூ, அது என்ன பூ?
இரண்டாவது கேள்வி. பூ. சைலேஷ் சைலேஷ். டேய், நீரிலே பூத்த பூ, யாரும் தலையில் தொடாத பூ. கை வர விட்டு. ஏன் சொல்லு, ஏன் சொல்லு, ஏன் சொல்லுவா சொல்லிட்டாம தெளிவா. தாமரை பூ.
வெங்காய பூ. தாமரை பூவா? தாமரை பூ கூட குழந்தை ஆசைப்பட்டு நீ தலையில வச்சுக்குது, அது கிடையவே கிடையாது.
ஆ கிடையாது, தெரியாதுடா, சொல்லு.
தெரியுமா தெரியாதா? நான் தெரிஞ்சுக்கோ. நீரிலே பூத்த பூ, யாரும் தலையில் வைக்காத பூ, அது என்ன பூ தெரியுமா?
ஆ பூ என்ன பூ?
உப்பு. அது நீர்ல தானே பூக்குது, யாராவது தலையில் வச்சுக்காங்களா?
சபா சபா, பரவாயில்லடா. ஏய், இருந்தாலும் உன்னுடைய திறமையை நான் பாராட்டுகிறேன்.
ஆட்டாட்டு.
பாராட்டு.
மூன்றாவது கேள்வி, ஆமா இந்த பயணி மலை மேல முருகர் யா கோமத்தோடு நிற்கிறாரு?
மூன்றாவது கேள்வி. ஆ ஆ ஏண்டா இது ஒரு கேள்வியா? இந்த கேள்வி பதில் இந்த குழந்தை கூட சொல்லாண்டா. டேய், பயணி மலை மேல யா ஏன் முருகர் கோமரத்தோடு இருக்கிறார்னா, பாமர மக்களுக்கெல்லாம் காட்சி தர வேண்டும் என்பதற்காக கோமரத்தோடு இருக்கிறாரு.
அதான் கிடையாது.
அவர் யாரும் ஜட்ஜாகுமே தெரியல.
ஆ தெரியாது, சொல்லு.
தெரியுமா தெரியாதா? நான் சொல்ல தெரிஞ்சுக்கோ. நிஜமா பயணி மலை மேல ஏன் முருகர் கோமத்தோடு நிற்கிறார் தெரியுமா?
ஆ ஏன் இருக்கிறாரு?
அவருக்கு ஜட்டி வாங்க துட்டு இல்லை, அதனால கோமத்தா.
ஏய், நான் கொரோனா வந்தோனே ஏன் அப்படி கத்துற?
என்னங்க? இல்ல எனக்கு சந்தேகம்.
என்ன அயல்நாட்டுல இருந்து?
இப்ப எங்கிருந்து வர? வெளிநாட்டுல இருந்து.
வெளிநாட்டுல இருந்து ஆ இருக்குது.
நம்ம நாடுல படிப்பு அங்க இருக்குது. உன் படிப்பு மீது எனக்கு சந்தேகம்.
ஏ, உனக்கு சந்தேகமா?
ஆமாங்க
ஏ, அப்படின்னா உனக்கு படிச்சா படிக்க உனக்கு சந்தேகம் இருக்குதா?
ஆமாங்க.
சரி, உன் சந்தேகத்தை தீர்த்துக்க கேளு.
நான் ரெண்டு கேள்வி கேட்கறேன், நீங்க தான் பதில் சொல்லணும்.
சரி சொல்லு.
சொல்லட்டுமா? வாழைப்பழ தோலுக்கும் தலைவார சீப்புக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குது, என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆ இன்னொரு முறை கேளு.
வாழைப்பழ தோலுக்கும் தலைவர சீப்புக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குது.
வாழைப்பழ தோலுக்கும் என்ன ஒற்றுமை இருக்கும்?
சொல்லுங்க.
வாழைப்பழ தோலுக்கு தலைவார சீப்புக்கு என்ன ஒற்றுமை?
இருக்குதே, சொல்லு பார்க்கலாம்.
என்ன ஒற்றுமை தெரியாது.
தெரியாதா? சொல்லட்டுமா?
ஆ தோலுக்கும் ஆ என்ன ஒற்றுமை?
வாழைப்பழ தோலுக்கும் தலைவர சீப்புக்கும் என்ன தெரியுமா ஒற்றுமை? வாழைப்பழ தோல் காலவாரம், சீப்பு தலைவாரம்.
தோல் ஏய் பரவாயில்லடா, உனக்கு கூட இருக்குடா.
நீ எப்ப பார்த்தா?
என்ன என்னதா நீ என்னமா பத்து ரூபாய் நீ?
வாயில பத்து ரூபாய் இருக்குது, எப்ப பார்த்தா? இரண்டாவது கேளுங்க, பொங்கலுக்கு இட்லிக்கும் என்ன வித்தியாசம்?
ஆ டேய் அடா பைத்தியக்காரா, பொங்கலுக்கு இட்லி என்ன வித்தியாசம்?
என்ன இன்னைக்கு மாட்டு பொங்கல் சொல்லு பார்க்கலாம்.
ஆமா, பொங்கலுக்கு பச்சரிசி செய்வாங்க, இட்லி மாவு செய்வாங்க.
அறிவா டிரைவர் வெளிநாட்டுக்கு தான் போறியா?
சிரிச்சானா அப்படியே சிரிச்சுனே இரு.
தூக்கம் எல்லாம் பத்தி
என்னடா உண்மை தானே?
என்னது உண்மை தானே?
பொங்கல் வந்து பச்சரிசி செய்வாங்க, இட்லி வந்து மாவு ஊற்றுவாங்க.
ஆ மாவுளுக்கு தோணும் எப்படி அது? அச்சி தேவையில்ல அதுக்கா?
எனக்கு தெரியாதுடா, தெரியாது.
தெரியுமா தெரியாதா? பொங்கலுக்கும் இட்லிக்கு என்ன தெரியுமா வித்தியாசம்?
என்ன வித்தியாசம்?
பொங்கலுக்கு லீவு கிடைக்கும், இட்லிக்கு லீவு கிடைக்காது.
ஆ ஓ, பொங்கலுக்கு லீவ் விடுவாங்க, இட்லி லீவ் விட மாட்டாங்கன்ற.
இவ்வளோ கேள்வி கேட்டோம், ஒரே ஒரு கேள்வி நீ பதில் சொல்ல.
சொல்லல.
ஒரே ஒரு சின்ன கேள்வி, இதுக்காக சொல்றேன் பாப்போம்.
கடைசி கேள்வி, கடைசி அந்த சின்ன கேள்விக்கு பதில் சொல்லணும்னு வச்சுக்கோ. சத்தியமா நான் படிச்சதுக்கு அர்த்தமே கிடையாது. இப்ப நீ எந்த கேள்வி கேட்டாலும் நான் கண்டிப்பா சொல்லுவேன். நீ கேள்வி கேளு.
கேட்கட்டுமா? பிள்ளைன்னு வரணும், நாலு காலு ஒரு வாலு ஒரு தலை இருக்கணும்.
ஆ ஆ பிள்ளைன்னு வரணும்.
ஆனா பிள்ளைன்னு வரணும். மூன்று பிள்ளை, மூன்று பிள்ளை நான் ரெண்டு பிள்ளை சொல்லிடுறேன், ஒரே ஒரு பிள்ளை சொல்லு
மூன்று பிள்ளை. டேய், நாலு காலு ஒரு வாலு ஒரு தலை இருக்கணும், பிள்ளைன்னு வரணும். மூன்று பிள்ளை. மூன்று பிள்ளைல படிக்காத ரெண்டு பிள்ளை சொல்லும் போது படிச்சவன்னா ஒரு பிள்ளை சொல்ல மாட்டாடா. டேய், ரெண்டு பிள்ளை நீ சொல்லு, ஒரு பிள்ளை நான் சொல்றேன்.
சொல்லட்டுமா?
சொல்லு.
ஒன்னு அன்னி பிள்ளை, இன்னொன்னு கீரி பிள்ளை, இன்னொரு பிள்ளை என்ன பிள்ளை?
ஒன்று அடி பிள்ளை, கீரி பிள்ளை, இன்னொரு
இல்லையா தேவடியா பிள்ளையா?
செவடியா புள்ளியா? செவடியா புள்ள சொல்லிட்டாங்க. சொல்லிட்டு சிரிக்கிறேன் பாரு.
வீடியோவில் பாத்துங்கிறானுங்க, சொல்லியிருப்பானுங்க. ஆறாயிரம் சொல்றாரு கட்சியா. சைலேஷ் சைலேஷ்
நான் தெரியாம தான் கேட்குறேன்.
சைலன்ஸ் சைலன்ஸ்.
ஆ சைலேஷ்.
தேவடியா பிள்ளைங்க நாலு கால் ஒரு வாழை நீ இல்லை, இங்கே உட்காந்து யார் வந்து உள்ள சொன்னாலும் சரி அப்போ ரெண்டாயிரம் ரூபாய் தரேன்.
ஆ யார் சொன்னாலும் அப்ப ரெண்டாயிரம்.
ஆமாம்,
டேய், ஒன்று அணி பிள்ளை, இன்னொன்று கீரி பிள்ளை, இன்னொரு பிள்ளை, நீ யார் சொன்னாலும் சத்தியமா இவன் ரெண்டாயிரம் தருவான். நேற்று செஞ்சு பக்கத்துல நெகனூர் என்ற கிராமத்துல நாடகம் ஆடணும். அஞ்சாவது படிக்கிற பையன் மூணாவது பதில் சொல்லிட்டு மேடம் மேல காசு ரெண்டாயிரம் வாங்கி போயிட்டான். இவங்க கிட்ட காசு இல்லாம ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கடை வாங்கி கொடுத்தான் அவன்.
கடை வாங்கி கொடுத்துட்டு திருட்டு பஸ் ஏறி வந்தான்.
அப்படி உங்களுக்கு யாராவது திறமை இருந்தால் ஒன்று அணிப்பிள்ளை, இன்னொன்று கீரிப்பிள்ளை, இன்னொரு பிள்ளை நம் தாய் கிராமம் உலகப்பட்டில் போய் வெடி அஞ்சு மணிக்குள்ள யார் சொன்னாலும் ரெண்டாயிரம் கொடுத்துருவான். அப்படி அவன் காசு கொடுக்கலாம், நீங்க யாரும் கவலைப்படாதீங்க. காசு நான் கொடுக்குறேன், கணக்கு அமல் எழுதுவேன். கேள்வி கேட்கறான்.
மகனே.
நானும் சிறுவதில் அயல்நாடு சென்றேன். அனைத்து பட்டப்படி முடித்துவிட்டு இன்று தாய்நாடு திரும்புகிறேன். என்னை அவசரமாக அழைத்த காரணம் என்னமா?
எதற்காக தெரியுமா?
என்ன?
இந்த நாட்டின் பொறுப்பை என்னிடம் விட்டுவிட்டு உடைய தந்தையா காசி யாத்திரை போயிருக்கிறார்.
டேய்
அதனால் இந்த நாட்டின் பொறுப்பை ஏற்று என்னால் ஆட்சி செய்ய முடியவில்லை. இந்த நாட்டை முடிசூட்டி நீ தான் ஆட்சி ஆள வேண்டும்.
அம்மா என்னம்மா தெரிஞ்சு பேசுறீங்களா தெரியாம பேசுறீங்களா?
என்ன?
அம்மா நான் சின்ன சிறியவனா இருக்கும் போது என் தந்தை காசி யாத்திரை போயிட்டாரு. அன்று முதல் இன்று வரை இந்த சத்தியபுர நாட்டுக்கு மகாராணியை நீ இருந்து நாட்டு மக்களுக்கு எந்த குறையும் இல்லாம அரசாட்சி செய்றீங்க.
ஆமா
அதற்குள்ளாக நாட்டின் பொறுப்பு என்னுடைய ஒப்படைக்கிறீங்களே அம்மா.
ஆமாண்டா
இந்த நாட்டை ஆளுவதற்கு போதுமான அனுபவம் தேவை, வயசும் தேவை. அம்மா இப்போது எனக்கு தேவை கிடையாது. நான் எப்போது இந்த மணிமுடி சத்தியபுர நாட்டை மணிமுடி சுட்டுகிற அம்மா சொல்கிறேனோ அப்போது சூட்டினால் போதும், நான் வருகிறேன்.
சைலண்ட் சைலண்ட். மகனே, இந்த தாய் சொல்லை தட்டாதே, என் வார்த்தையை கேள். இந்த நாட்டை முடிசூட்டி நீ தான் ஆட்சி செய்ய வேண்டும், மறுக்க சொல்லக்கூடாது.
அம்மா தாயின் சிறந்தார் கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. அப்படிங்கும் போது அம்மா இப்ப சொல்றமா, நான் சின்ன சிறியவன், அதற்குள்ளாக நாட்டின் பொறுப்பு என்னிடம் ஒப்படைக்க வேண்டாம். நான் வேணாம் சொல்றது கேளுங்கம்மா.
தளபதி யாரே, நீங்கள் எடுத்து சொல்லுங்க.
மகாராணி, பெற்றவர் நீங்களாக இருந்தாலும் வளர்த்தவன் நானாயிற்று. அப்படி இருக்கும் பொழுது இளவரசி, நாட்டு மக்களை இரு கண்களாக மதிக்கக்கூடிய சக்தி தங்களுக்குத்தான் இருக்கின்றது. இந்நாட்டை ஆளக்கூடிய தகுதி தங்களுக்குத்தான் இருக்கின்றது. ஆகையால் இந்நாட்டின் பொறுப்பை நீங்கள் தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
தலைவரே, போர் நிறுத்துகள். யார் நீ? இட்ட வேலை செய்கிறவன் என் சாமானியன்.
மகனே,
ஏய், நீ எங்கிருந்து வந்தவன்டா? எங்கிருந்து வந்தவன்? இத்தாலி நாட்டிலே தளபதி சம்மதிற்கு மகனா பிரதமன் நீ வாழ வகையில்லாம் என் நாடு கொண்டு வந்தாய். என்னோட தாய் உனக்கு போர் பட தளபதி கொடுத்தாங்க. அப்படிங்கும் போது சாதாரண தளபதி நீ எனக்கு மணி நீ சுட்டுவதா? ஏய், என் தாய் இருக்கான்னு பாக்குறேன். இல்ல அவன் நடக்கிறது வேற போங்கிட்டு.
மகனே, தளபதியார் கேவலமாக பேசலாமா? இது தவறாக தெரியவில்லை அவனுக்கு.
அம்மா என்னம்மா இப்போ இந்த நாட்டுக்கு ஒரு மன்னன் தேவை.
சைலண்ட்
அதனால இந்த நாட்டின் பொறுப்பு நான் ஏத்துக்கணும், அவ்வளவுதான். அம்மா இவன் என்னம்மா மணிமுடி சூட்டுவது? அம்மா உன்னோட கருத்தலை எனக்கு மணிமுடி சூட்டுங்க தாயே.
மகனே, இவர் தவறாக பேசியது குற்றம். இவரத்தில் மன்னிப்பு கேளப்பா, மன்னிப்பு கேள்.
அம்மா உன்னோட மனு நீங்க மணிமுடி சூட்டுங்கம்மா.
சத்தியம் நாட்டு மன்னர் தத்துவல், சத்தியம் நாட்டு மன்னர் தத்துவல், சத்தியம் நாட்டு மன்னர் தத்துவல்.
ஆ ஏய்,
சரி, சின்ன சிறியவன், உலக அனுபவம் தெரியாதவன், படித்தவன், பண்புள்ளவன், பல நாடு சென்றவன்.
சைலண்ட்.
இந்த சின்ன சிறியவங்கிட்டே இந்த நாட்டை ஒப்படைத்து விட்டோம் என்று மனக்கவலை வேண்டாம் தாயே.
ஏன்
இந்த நாட்டு மக்களை கண் இமை காப்பதால் காத்துக் கொள்ளுவேன். நாட்டு மக்களுக்கு எந்த குறையும் வராது. அம்மா நீங்க இப்ப எங்க போறீங்க?
மகனே, மறுபடியும் உனக்கு சூட்டி விட்டேன். இந்த நாட்டின் பொறுப்பை உன்னை ஒப்படைத்து விட்டேன். நான் ஓய்வு பெற்றதால் இப்போதே நானும் காசி யாத்திரை சென்று வருகிறேன்.
ஓ, அப்படி என்றால் அப்பா போன இடத்துக்கு நீங்க போக போறீங்க, காசி யாத்திரைக்கு போறீங்க, புனித யாத்திரை.
ஆமா,
அம்மா வெற்றியோடு நாடு திரும்புங்க, நான் பாத்துக்கிறேம்மா.
நாடு ஜாக்கிரதை, போய் வரட்டுமா?
காலை வந்தோடனே காலெல்லாம் மேல தூக்கி போடுறாரு. அப்படி யாரு போடுறாரு?
தளபதியாரே, உன்னை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் நானு. இதுக்கு முன்பு நீ எப்படி இருந்தாயோ ஏதா இருந்தாயோ எனக்கு தேவை கிடையாது. ஆனால் இன்று முதற்கொண்டு இந்த சத்தியபுர நாட்டுக்கு நான் தான் மா மன்னன். ஆகையால் இன்று முதற்கொண்டு வரவு செலவு அனைத்து கணக்கு என்னிடத்தில் சரியாக ஒப்படைக்க வேண்டும். டேய், மீறினால் உன்னை தலை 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 உருண்டோடும். ஏய், வாடா பின்தொடர்ந்து.
ஆ
டாடா.
ஆ
ஏய்,
ஆவுனா எம்பூ
ஆணவத்தை பார்த்தாயா அவனுக்கு?
ம் கால் செருப்புக்கு சமம்.
தலைமால ஓதிடா, பரவாயில்ல, புண்ணியம் கிடக்க ஓதிடா.
அதுதான் அதுதான்
ஏய், செருப்போட சிறப்பு தெரியாமல் விளையாடி விட்டான் முட்டாள் அவன். ஏய், என்னை பகைத்து விட்டார். அவனை உயிரோடு இருவானா?
சைலன்ஸ்.
அவன் உடம்புல ஒட்டு துணி இல்லாத அவனை அழகு பார்க்கணும்டா. இதுதான் எனது முடிவு, இதுதான் ஆரம்பம். பொறுத்திருந்து பார், அவனது குடும்பத்தை நான் கருவறுக்க போகிறேன்.
ஓட்டியா.